அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait சுற்றுலா விசாவில் புதிய மாற்றத்தை கொண்டு வந்த உள்துறை அமைச்சகம் இனி வெளிநாட்டவர்கள் விசா இல்லாமல் kuwait வர புதிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிக மிக முக்கியமான kuwait ஆன் அரைவல் விசா தொடர்பான மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து 50,000 குவைத்திகளுக்கு ஆப்பு வைத்த த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. அடுத்து பிச்சை எடுத்த கணவன் மனைவியை நாடு கடத்த போகும் உள்துறை அமைச்சகம். அடுத்து ஷூன் விசா ஹாதிம் விசா விடுமுறை தொடர்பான மிக முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் சுற்றுலா விசாவில் kuwait வரும் வெளிநாட்டவர்களுக்கான விசா நடைமுறை தற்போது எளிதாக்கப்பட்டுள்ளதாக குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். GCC நாடுகளில் உள்ள வெளிநாட்டவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா Saudi Arabia, United Arab Emirates, Bahrain, Qatar, Oman ஆகிய நாடுகளின் குடிமக்கள் இனி ஆன்லைன் வழியாக எலக்ட்ரானிக் விசா எடுக்க தேவை கிடையாது. விசா எதுவுமே இல்லாமல் வெறும் பாஸ்போர்ட் மற்றும் ஃபிளைட் டிக்கெட் போட்டுக்கொண்டு kuwait வர அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது இனிமேல் ஒன்லி ஆன் அரைவல் விசா மட்டுமே. kuwait ஏர்போர்ட் வந்த பிறகு GCC நாடுகளின் வெளிநாட்டவர்களுக்கு kuwait டூரிஸ்ட் விசா வழங்கப்படும். குவைத்தின் சுற்றுலாத்துறை மேம்படுத்தவே இத்தகைய ஆன் அரைவல் விசா திட்டத்தை கொண்டு வந்துள்ளதாக குவைத்தின் துணை பிரதமர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம், இந்தியா மற்றும் இலங்கை சேர்ந்தவர்களுக்கு குவைத்தின் ஆன் அரைவல் விசா கிடைக்குமான்னு. இல்லைங்க, கிடைக்காது. ஒன்லி ஃபார் GCC நாடுகளின் குடிமக்களுக்கு மட்டும்தான் இந்த ஆன் அரைவல் விசா கிடைக்கும். இந்தியா இலங்கை சேர்ந்தவர்கள் kuwait வர வேண்டுமென்றால் domestic visa, private sector visa, family visa, family visit visa இது போன்ற விசாக்கள் மட்டும்தான் kuwait வர முடியும். சுற்றுலா விசாவில் மா எக்தர் ஈஜி kuwait வர முடியாது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நான் இந்தியாவை சேர்ந்தவன், குவைத்தில் இருக்கேன். நான் ஸ்ரீலங்கன் பெண்ணை குவைத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இப்போ நான் குவைத்திலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு செல்ல விசா வேணுமான்னு கேட்டிருக்காரு. ஸ்ரீலங்காவுக்கு செல்ல விசா தேவை கிடையாதுங்க. ஒன்லி பாஸ்போர்ட் மற்றும் ஃப்ளைட் டிக்கெட் இருந்தால் போதும், ஸ்ரீலங்காவுக்கு செல்லலாம். ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கு போன பிறகு ஆனரபிள் விசா வந்து ஃப்ரீயாக இந்தியர்களுக்கு கிடைக்கும். அதுபோல் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள் இந்தியா வர வேண்டும் என்றால் இந்தியன் டூரிஸ்ட் விசா கட்டாயம் தேவை. அடுத்த தகவல், kuwait குடியுரிமையை விசாரிப்பதற்கான உச்சக்குழு போலியான மற்றும் சட்டவிரோதமாக பெறப்பட்ட kuwait குடியுரிமைகள் மீதான நடவடிக்கைகளை தற்போது கடுமையாக மேற்கொண்டு வருவதாகவும் அனைத்து kuwait குடியுரிமைக்கான விண்ணப்பங்கள் கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்த பிறகே சரிபார்க்கப்படும் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். மேலும் kuwait நாட்டின் தேசிய அடையாளத்தை மோசடி செய்து பெறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் 50,000க்கும் மேற்பட்ட போலி குவைத்திகள் கண்டறியப்பட்டு அவர்களின் kuwait குடியுரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல இன்னும் பயோமெட்ரிக் கைரேகை எடுக்காத குவைத்திகள் உடனடியாக பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் பிச்சை எடுப்பது என்பது சட்டப்படி குற்றமாகும். இதனை மீறும் வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டு வருகிறார்கள். அரபு டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஜோர்டான் நாட்டை சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் குவைத்திற்குள் ஒர்க் விசாவில் வந்து பிச்சை எடுத்து வருவதாக அப்துல்லால் முபாரக் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து கணவன் மனைவி இருவரையும் kuwait காவல்துறை கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது.
அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, ஹாதி விசாவில் ஊருக்கு போனவங்க எத்தனை மாதம் லீவில் ஊரில் இருக்கலாம்னு கேட்டிருக்காரு. ஹாதி விசா, அதாவது ஆர்டிகல் 20ஆம் நம்பர் விசாவான வீட்டு தொழிலாளர் விசாவில் ஊருக்கு போன ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய், கத்தாமா விசாவில் உள்ளவங்க 180 நாட்கள் வரை தாராளமாக ஊரில் இருக்கலாம். 180 நாட்களுக்கு முன்பு குவைத்திற்குள் என்ட்ரி ஆகிவிடணும். அதுபோல் ஹாதி விசா தொழிலாளர்களின் ஸ்பான்சரான பாபா மாமா நினைத்தால் வீட்டு தொழிலாளர்கள் ஊருக்கு சென்று 90 நாட்களுக்கு பிறகு, அதாவது 3 மாதத்துக்கு பிறகு சஹல் அப்ளிகேஷன் வழியாக அவருடைய விசாவை கேன்சல் செய்யும் ஆப்ஷனை the public for civil information ஸ்பான்சர்களுக்கு வழங்கியுள்ளது. அதனால உங்கள் ஸ்பான்சர் 3 மாதத்துக்கு பிறகு உங்களுடைய விசாவை கேன்சல் செய்ய மாட்டார்னு நீங்கள் நினைத்தால் 180 நாட்கள் வரை, அதாவது 6 மாதம் வரை ஊரில் தங்க முடியும். அதுபோல் ஷூன் விசா தொழிலாளர்கள் எப்போதும் போல 180 நாட்கள் வரை ஊரில் தங்கலாம். அவர்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 27,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 25 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 29,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 30 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 36,000 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 24 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 29,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait 25,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் 25 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 132 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 51 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 285 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 977 ரூபாய் 99 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 661 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 867 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.